முத்து மீனாவை கொலை செய்ய வந்த சிட்டி என்ன இப்படி சொதப்பி வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா பயங்கர காண்டில் இருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலாக முத்து அண்டு மீனாவை கொலை செய்கிறதுக்காக சிட்டி பார்த்தீங்கன்னா அவங்கள ஒரு காரில் துரத்திக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த சிறகடிக்க ஆசை சீரியலில் அடுத்ததாக என்ன நடக்க போகுது அப்படிங்கிற எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா இந்த சீரியல் பார்க்குற ரசிகர்கள் எல்லார்கிட்டையுமே இருக்குது. ஏற்கனவே ரோகிணி தான் ஒவ்வொரு முறையுமே இந்த சீரியலில் மாட்டாமல் தப்பிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. தப்புகள் செஞ்சுக்கிட்டு இருக்கிற ரோகிணி கடைசி நேரத்தில் எதனா அழுது ட்ராமா போட்டு அதை மொத்த குடும்பமுமே நம்பிடுறாங்க. ஆனால் மீனாவுக்கும் முத்துவுக்கும் பார்த்தீங்கன்னா ரோகிணி மேலே சந்தேகம் இருந்தாலும் ரோகிணி பற்றின உண்மைகளை கண்டுபிடிக்காமல் இருக்கிறாங்க. அதே நேரத்தில் தப்பு செஞ்சாங்களோ இல்லையோ கடைசியாக முத்துவும் மீனாவும் தான் எல்லா விஷயத்துலையுமே மாட்டிக்கிறாங்க. குடும்பத்துக்கு நல்லது செய்கிறேன், தியாகியாக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி மீனா ஒவ்வொரு டைமுமே பார்த்தீங்கன்னா அவமானங்களை தாங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பார்க்குற ரசிகர்களை விரக்தி அடைய வச்சிருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். இந்த நிலையில தான் இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா விஜய் டிவிலேருந்து ஒரு ப்ரோமோ வந்துட்டு ஷேர் பண்ணியிருந்தாங்க இந்த சீரியல்லேருந்து. அதில் நேற்று நடந்த பாதி காட்சிகளை தான் காமிச்சிருக்கிறாங்க. அதாவது சத்யா சிகரெட் பிடிக்கிறது, மது குடிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் அம்மா மூலியமாக மீனாவுக்கு தெரிய வந்துச்சு. இத்தனைக்கும் காரணம் சிட்டி தான் அப்படிங்கிற மாதிரி சிட்டியை திட்ட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சிட்டி இருக்கிற இடத்துக்கே மீனா தனியாக போய் உன்னால தான் என்னோட தம்பி கெட்டு போகிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு சிட்டி நக்கல் பண்ணதுனால கோவத்தில் மீனா சிட்டியை அடிக்க போகும்போது சிட்டி பிடிச்சி கீழே தள்ளிடுவார். இதனால் மீனாவோட தலையில் அடிபட்டிருக்குது. அந்த நேரத்தில் மீனா தனியாக சிட்டியை போய் பார்க்க போயிருக்கிறாங்க அப்படிங்கிறது முத்துவுக்கு மீனாவோட அம்மா கால் பண்ணி சொன்னதுனால தெரியுது. முத்து அங்கே சரியாக ஒரு ஹீரோ மாதிரி என்ட்ரி கொடுத்துடுறாரு. மீனாவோட தலையில் அடிபட்டிருக்கிறத பார்த்து சிட்டியை போட்டு அடித்து அவருடைய கையையுமே முத்து வந்துட்டு உடச்சிடுறாரு. இந்த காட்சிகள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வெளியான ப்ரோமோவில் ரிப்பீட் ஆகிருக்குது. அதோட இன்னை எபிசோடில் முத்து அண்டு மீனாவுக்கு பூ கொடுக்க வேண்டிய ஆர்டர் வந்திருக்கிற நிலையில் முத்து நானே உன்னை கொண்டு போய் விடுறேன், நீ உடம்பு சரியில்லாத நேரத்தில் தனியாக போக வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி பைக்கில் கூட்டிக்கிட்டு வராரு. அப்போது அந்த பக்கமாக காரில் வந்த சிட்டி அவருடைய அடியாட்கள் கிட்ட என்னை அவமானப்படுத்தின மீனாவும் முத்துவும் உயிரோடு இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவங்க மேலே காரை ஏற்றி மோதுறதுக்காக வராரு. ஸோ இப்படியா இன்னைக்கான அந்த ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா காட்சிகள் இருக்குது. இதில் முத்துவுக்கும் மீனாவுக்கும் என்ன நடக்க போகுது அப்படிங்கிற எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் கிட்ட இருக்குது. காரணம் சத்யா விஜயாவோட நகைகளை திருடின வீடியோ முத்துவோட மொபைலில் இருக்கிற நிலையில் அந்த வீடியோவை சிட்டி ரோகிணியை விட்டு இணையத்தில் அப்லோட் பண்ண சொல்லியிருக்கிறாரு. இதனால் அதை வச்சு தான் மீனாண்டு முத்துவுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வரும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஏற்கனவே ரோகிணி நான் கோயிலுக்கு போனேன், அங்கே சாமியார் முத்துவுக்கும் மீனாவுக்கும் நேரம் சரியில்லை, அவங்களுக்கு பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறாங்க. ரோகிணியால் தான் பிரச்சனையே வரப்போகுது அப்படிங்கிறது முத்துவுக்கும் மீனாவுக்கும் தெரியாமல் தான் இருக்குது. இனி அடுத்த வாரத்தில் ரோகிணியால் முத்துவுக்கும் மீனாவுக்கும் பிரச்சனைகள் வரும். ஆனால் எந்த தப்பு செஞ்சாலும் வழக்கம் போல் பார்த்தீங்க அப்படின்னா ரோகிணி வந்துட்டு தப்பிச்சிடுவாங்க.
ஸோ இதில் பலிகடாவா வழக்கம் போலவே நம்ம முத்துவும் மீனாவும் தான் சேர்க்க போகிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.